போகாத திவ்யா, வீட்டு விட்டு வெளியே போகாத திவ்யா, போகாத திவ்யா. போனீங்கன்னா வெளியே போனீங்கன்னா நனைஞ்சிரும் திவ்யா.
என்னடி அவன் ஏதோ மழை பெய்யுது, திவ்யா உள்ள வந்துரு, கொடை பிடிச்சிக்கோ, இடி இடிக்குதுன்னு புலம்பிட்டு இருக்கான்.
வந்துரு திவ்யா, வீட்டுக்குள்ள வந்துரு திவ்யா, வந்துரு திவ்யா, வெளியே போகாத திவ்யா, வந்துரு திவ்யா. வெளியே போனீங்கன்னா உனக்கு ஜுரம் வந்துடும் திவ்யா, வெளியே போகாத திவ்யா, வந்துரு திவ்யா.
டேய் என்னடா, என்ன கண்ணா உடம்பு சரியில்லையா?
திவ்யா திவ்யா
ம், ஆஹா, ஏங்க நம்ம அப்பு புள்ள வேலைக்கு போல வேலைக்கு போல நீங்களே பாத்தீங்களா எவ்வளவு பெரிய வேலையை பாத்துட்டு இருக்கான்னு?
திவ்யா திவ்யா, வீட்டுக்குள்ள வந்துரு திவ்யா, வெளியே போனீங்கன்னா நனைஞ்சிரு திவ்யா. வந்துரு திவ்யா, ஜுரம் வந்துடும் திவ்யா, வந்துரு திவ்யா,
திவ்யா போட்டோவை பார்த்து தாங்க புலம்பிட்டு இருந்திருக்கான்.
ஏய் திவ்யா,
திவ்யா வந்துரு திவ்யா, திவ்யா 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 வந்துரு திவ்யா, வெளியே போகாத திவ்யா, நனைஞ்சிரு திவ்யா.
இது திவ்யான்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, சின்ன வயசுல நான் தானே பாட்டு சொல்லி கொடுத்தேன், அவளை எனக்கு தெரியாதா?
ஏய், அந்த போட்டோல எப்படி இருக்கா, இந்த போட்டோல எப்படி இருக்கா, இவதான் திவ்யான்னு உனக்கு எப்படி தெரியும்?
வெள்ளச்சாமி அண்ணன் மக தானே.
வெள்ளச்சாமி அண்ணனா? அன்னைக்கு அவன் அந்த ஹோட்டல் கிட்ட அவளை காமிக்கும் போது அவ கூட பேசக்கூடாது, பழகக்கூடாது, சுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. வெள்ளச்சாமி அண்ணனா? ரெண்டு பேருங்க சேர்த்து கூட்டு காலம் பண்றீங்களா? ஏய், இப்ப சொல்றேன், இந்த பொண்ணோட பேச்சை எடுத்தீங்க இந்த வீட்டுல, அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
இருங்க இருங்க, இப்ப ஏங்க இவ்ளோ டென்ஷன் ஆறீங்க? நமக்கு இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒரே ஒரு செல்லப்புள்ள. அவன் ஆசைக்கு ஏத்த மாதிரி சேர்த்து வைப்போமா, அதை விட்டுட்டு டென்ஷன் ஆயிக்கிட்டேன்.
ஏய், நீ சொல்றத பார்த்தா அந்த வெள்ளச்சாமி வீட்டுல போய் என்ன பொண்ணு கேட்க சொல்ல போட்டிருக்க.
ஆமாங்க, இப்ப அததான் சொல்லலான்னு வந்தேன்.
ஏய், வர்ற கோவத்துக்கு
அது இல்லைங்க, மனுஷ வாழ்க்கையில வந்து இதெல்லாம் வந்து இயல்பு. அதையே யோசிச்சுட்டு இருந்தா வாழ்க்கையே இல்லைங்க. குற்றம் செய்யாதவங்க யாருங்க இருக்காங்க? ஒண்ணு சொல்றேங்க, பழசெல்லாம் மறந்துருங்க. அதையே மனசுல வச்சுக்கிட்டு வெறுமை இந்த மாதிரி ஆணவம் பிடிவாதம்னு வச்சிட்டு இருந்தாக்கா வாழ்க்கைய முன்னுக்கு கொண்டு போகவே முடியாதுங்க. நம்ம புள்ள பாவங்க, அரண்மனையில ராஜகுமார மாதிரி வளர வேண்டியவன். நீங்க பண்ண சின்ன தப்புனால தோ இந்த வீட்டுல வளர வேண்டியதா போச்சு. அவன் வாழ்க்கையில என்ன ஆசைப்படுறான்? திவ்யாவோட வாழணும்னு ஆசைப்படுறான். அத நீங்க நினைச்சா செய்ய முடியாதா? தப்பு பண்றது மனுஷ இயல்புங்க, அதை திருத்திக்கிறது மனுஷத்தனம். நீங்க தப்பு பண்ணதில்ல, சரி அதை விடுங்க. இது எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் தப்பு பண்ணவங்கள மன்னிக்கிறது. அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும்.
இப்ப நீ என்ன என்ன செய்ய சொல்ற?
நம்ம போய் பொண்ணு கேட்டுடலாங்க. உங்களுக்கு பெரிய மனசுங்க, வாங்க போலாம்.
சரி, உன் இஷ்டம்.
பழசெல்லாம் மறந்துடுங்க, வாங்க.
ஐயா, அம்மா,
உள்ள வரலாமா?
உள்ள வாங்கம்மா, வாங்க வாங்கய்யா, உள்ள வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம்.
ஐயா ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
ஐயோ, எந்திரிங்கம்மா.
நீங்க இங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷங்க ஐயா. திவ்யா, வா, ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா.
நல்லா இருமா.
நல்லா இருமா.
திவ்யாவை பொண்ணு கேட்டு போலான்னு வந்தோம்.
ஐயோ, உங்க வீட்டு பொண்ணுமா, உங்க வீட்டு மருமக. கூட்டிட்டு போங்க.
அப்படியே கூட்டிட்டு போயிட முடியுமா? எல்லாம் முறைப்படி கேட்கணும்ல, முறைப்படி கேட்கலான்னு வந்தோம்.
எப்போ நீங்க சரியா தான் சொல்லுவீங்க.
என்னங்க என்னங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
என்னது? யாரு? சொக்கலிங்கம் தானே நீ? என்ன விஷயமா வந்திருக்க?
வெள்ளச்சாமி, என் பையனுக்கு உன் பொண்ணை கேட்டு வந்திருக்கேன்.
ஏன் பொண்ணை கேட்டு வந்திருக்கியா? என்ன ஏன் வெத்தலை பாக்கு 4 பழம் வாங்க காசு இருந்ததுன்னா உடனே ஏன் பொண்ணை கேட்டு வந்துருவியா நீ? இது ஒரு 30 ரூபா, அது ஒரு 40 ரூபா, மொத்தம் சொத்து மதிப்பே 70 ரூபா தானே?
கல்யாண வயசுல பொண்ணு இருந்தா 4 பேர் கேட்டு தானேங்க வருவாங்க.
பொண்ணு இருந்தா? ஐயர், இது என்னையா?
இது கோவில் பிரசாதம்.
இது பக்கத்துல வச்சு என்ன ஆகும்?
கோவில் பிரசாதம் பக்கத்துல கோழிக்கறி வைக்கலாமா? அபச்சாரம் அபச்சாரம், எல்லாமே தீட்டாயிடும்.
அதேதான் எங்கேயும். ஏன் அந்தஸ்து என்ன, அந்த ஆள் அந்தஸ்து என்ன, எப்படியா ஒண்ணு?
வெள்ளச்சாமி, அந்தஸ்து கௌரவம் இது எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாது. மனசுக்குள்ள ஆசைப்பட்டது கிடைச்சாதான் சந்தோஷம், நிம்மதி. ஏய், என் பையன் மனசுல உன் பொண்ணும், உன் பொண்ணு மனசுல என் பையனும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதா நமக்கு சந்தோஷம்.
சந்தோஷத்தை பத்தி பெரிய லெக்சர் கொடுக்குற. வெளியே போங்க எல்லாரும்.
அண்ணே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு உங்க பொண்ணை என் பையனுக்கு கொடுத்துருங்க அண்ணே. உங்க கால்ல வேணாலும் விழுற.
கௌசல,
அம்மா, நீங்க போய் இவர் கால்ல விழுறீங்க. நீங்க இவர் கால்ல விழுந்தா எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேணாமா. எனக்கு நீங்க தான்மா முக்கியம். அப்பா வாங்கப்பா, அப்பா வாங்கப்பா, அப்பா நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்கப்பா. வாங்கம்மா போலாமா, நம்ம யாரும் வேணாமா.
சொல்ல சொல்ல கேட்கணும், உள்ள வா. அவன் அந்தஸ்து என்ன, நம்ம அந்தஸ்து என்ன?
மாயாண்டி, திவ்யாவை கொன்னு பணமாக்குறத விட பணமாக்குறது தான் புத்திசாலித்தனம். கொம்பேரி கோபுரான்னு ஒருத்தன் இருக்கான்ப்பா, வெளிநாட்டுக்கு பொண்ணுங்களை சப்ளை பண்றதான் அவன் வேலைய. அவன்கிட்ட உன் திவ்யாவை வித்துற வேண்டியதுதான்.
மச்சான் சொல்ற மாதிரி அவன்கிட்ட அவளை ஒப்படைச்சா பணத்துக்கு பணம் மாச்சு, அவங்க அப்பனும் பைத்தியக்காரன் ஆயிடுவான். சத்யாவுக்கும் அவ கிடைக்க மாட்டா, திவ்யாவும் சிக்கி சீரழிஞ்சிருவாள்ல.
ஒரு கல்ல 2 மங்கா அடிக்க தான் பிளான் பண்ணேன். ஆனா தோப்பே அடிக்க ஐடியா கொடுத்துட்டீங்களாடா, அசத்துட்டீங்கடா. சரி, அந்த கொம்பேர் கோபுராவை எப்படா கனெக்ட் பண்றது?
அவனை பத்தி எல்லாம் விசாரிச்சு வச்சுட்டேன் மாப்ள. நாளைக்கு களவாணி பாறைக்கு வரானா.
ஏய், யார் அது?
என் மாமன் உனக்கு பாம்பு கடிச்சிருச்சு சார், அதான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறோம் சார்.
பாம்பு கடிச்சிருச்சா? சரி சரி, சீக்கிரம் போ.
ஏய் ராமு, இந்த ஸ்பீக்கர் போன் ஆன் பண்ணு.
டேய் வெள்ளச்சாமி, நான் தான் மாயாண்டி பேசுறேன். உன் பொண்ணை தூக்கிட்டேன். அவளை பணமாக்க தான் முடிவு பண்ணேன். ஆனா நான் இப்ப திருந்திட்டேன்டா. அதனால அவளை நான் பணமாக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல விக்க போறேன். மும்பைக்காரனுக்கு விக்க போறேன்.
மாயாண்டி, என் பொண்ணை எங்கடா வச்சிருக்க? கடவுளே, நான் என்ன செய்வேன்?
என் பையன் மனசுல உன் பொண்ணும், உன் பொண்ணு மனசுல என் பையனும் நிறைஞ்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிறதா நமக்கு சந்தோஷம்.
ஐயா வரலாங்களா?
வாங்க.
இந்த வெள்ளச்சாமி வரலாங்களா?
யாரா இருந்தாலும் உள்ள வாங்க.
ஐயா ஐயா.
என்னங்க?
ஐயா ஐயா, உங்க முகத்தை பார்க்கறது கூட எனக்கு தகுதி இல்லையா.
வெள்ளச்சாமி. என்னாச்சு வெள்ளச்சாமி? வெள்ளச்சாமி எழுந்துரு, வெள்ளச்சாமி எழுந்துரு.
உங்க கால கண்ணீரால கழுவுனா கூட என் பாவம் போவாதுயா. என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
சொல்றதை கேளு வெள்ளச்சாமி, எழுந்துரு. என்னப்பா இதெல்லாம் காலெல்லாம் விழுந்துக்கிட்டு
வந்திருக்கிறது வெள்ளச்சாமின்னு தெரிஞ்சும் என்ன உள்ள கூப்பிட்டீங்களே. நீங்க தான் என் மனுஷன், நான் ஒரு மிருகம். நான் பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன், என்ன மன்னிச்சிருங்க.
என்ன வெள்ளச்சாமி இது?
நான் எப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணணும்? அதே மாதிரி என் அக்கா பையன் மாயாண்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டான். என் பொண்ணையும் கடத்திட்டு போயிட்டான். என் பொண்ணை காப்பாத்துற சக்தி என்கிட்ட இல்ல, உங்ககிட்ட தான் இருக்கு.
என்ன
இப்ப நான் நிற்கதையா நிக்கிறேன். உங்க பையன் நினைச்சா என் பொண்ணை காப்பாத்த முடியும். அவன் தனி மரம் இல்ல, நண்பர்கள் நற்பணி மன்றங்கிற தோப்பு. அவரால நிச்சயமா முடியும். ஏன்னா காதல்ன்ற வைராக்கியம் அவற்ற இருக்கு. அந்த வைராக்கியம் நிச்சயமா என் பொண்ணை காப்பாத்தும். நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க போதும். அம்மா.
கௌசல?
என்னங்க? அப்பு பிள்ளை, அப்பு பிள்ளை, வெள்ளச்சாமி அண்ணன் பொண்ண என்னோட மருமகளை போய் கூட்டிட்டு வாடா போ.
மா அப்பா.
போடா.
டேய் நம்பி, பணத்துல மட்டும்தான் நான் மேல, நீங்க எல்லாம் கீழே.
பாஸ், பாஸ். சரிங்க பாஸ்.
சரக்குல எல்லாம் ஒரே சமந்தான்.
Okay pass.
90 90 cut பண்ணு.
ஊத்துறேன் பாஸ்.
ஏன்னா கொம்பேரி கோப்ரா வந்த விஷயத்த 4 டிஸ்ட்ரிக்ட் புரோக்கர்ட்டையும் தெரிவிச்சாச்சு.
ம், ஓகே,
அவன் பல பிகர்களோட, அதாவது பல பொண்ணுங்களை வெரைட்டி வெரைட்டியா கொண்டு வந்துகிட்டே இருப்பானுங்க.
சரிங்க.
எவன் எவன் கூட வந்துட்டு இருக்கான்னு எனக்கு அங்க இருந்து இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டே இரு.
ஓகே.
ஓடிப்போ ஓடிப்போ. சரக்குன்னா உட்காந்துட வேண்டியது.
திவ்யா, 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 திவ்யா,
திவ்யா, திவ்யா,
திவ்யா. டேய், அங்க ஒரு புதர் தெரியுதுல்ல, அந்த புதரை தாண்டி அந்த பக்கம் போனோம்னா தெரியும்டா.
புதர் என்னடா நகருது?
டேய், திவ்யாவை அதுக்குள்ள விட்டானா தூக்கிட்டு போறாங்க. வாங்கடா வாங்கடா.
வாங்கடா.
சொல்றா மாப்ள.
நம்ம பிளான் படி அந்த திவ்யா பைய தூக்கிட்டு களவாணி பாரி நோக்கி தானே வந்துட்டு இருக்கேன். சத்யாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்களும் எங்களை துரத்திட்டு வரானுங்கடா.
சரி சரி, யாரு சத்யா தானே?
அவன் தான். அவனை முந்திரி காட்டுல வச்சு நம்ம பசங்களோட வந்து தீர்த்துங்கடா.
அண்ணன் தம்பி கூப்பிட்டு பாரு, மாமா மச்சான் கூப்பிட்டு பாரு, உதவின்னு கேட்டு பாரு, யாரு வரா கூப்பிட்டு பாரு, நண்பனை கூப்பிட்டு பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு, அவன் உயிரையும் கொடுப்பான் பாரு. நண்பர்கள் நற்பணி மன்றமடா இது, நண்பர்கள் நற்பணி மன்றமடா.
கோப்ரா பாஸ், ஒரு புதர் வந்துட்டு பாஸ்.
அது புதர்ல பாஸ், ஒரு வேன் மாதிரி தெரியுது பாஸ்.
நிறுத்துறா.
பாத்து தூக்கு.
பாத்து பாத்து,
மெதுவா மெதுவா.
முதல் போனியே தூக்கிக்கிட்டு வராங்க.
நீங்க தான் கொம்பேறு கோபுராவா?
ஆமா.
இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு பணத்தை கொடுங்க.
பணத்துக்கெல்லாம் நான் பணம் கொடுக்கறது இல்லடா.
ஆனா மயக்கம் ஊசி போட்டு கொண்டு வந்திருக்கோனே, மயக்கத்துல கிடக்குதுண்ணே.
சரக்கு சூப்பரா இருக்கு.
உயிருக்கு தான் பாப்போம்.
பாருண்ணே, அதெல்லாம் இருக்கு.
ஓ, பாதி பணத்தை கொண்டு வந்திருக்க, பாதி பணத்தை வாங்கிக்க. நான் வழக்கமா ஒரு ஃபிகருக்கு 1,00,000 ரூபா கொடுப்பேன். 50,000 ரூபா கொடுறேன்.
அண்ணா ஒரு நிமிஷம், திருக்கொடியூருங்கிற ஒரு ஞாபகம் இருக்கா? 15 வருஷத்துக்கு முன்னாடி ஊர் திருவிழாவில் திவ்யாங்கிற ஒரு சின்ன பொண்ணை கடத்தும் போது அவ உங்க கையை கடிச்சு அப்பு புள்ளன்னு கூட்டு ஊர் மக்கள்கிட்ட மாட்ட விட்டால அவ தான் இவ.
இல்லையா தம்பி, நான் யாரு ரெண்டு பேத்த இத்தனை வருஷமா கொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தனோ அதுல ஒருத்தியை இப்ப கூட்டு வந்துட்டேன். கொஞ்சம் பொறு. இல்லையா நம்ம எடுத்துட்டு வந்த ஒட்டுமொத்த பணத்துல பாதி இந்த தம்பி கொடு.
பாதியா?
குர்ரா, எவ்வளவு பெரிய பொக்கிஷம் எடுத்து வந்திருக்கான் தம்பி. கணக்கு பாக்குற தம்பி, சந்தோஷமா வச்சுக்கங்க.
அப்படி வாங்க,
இவளை நான் சந்தோஷமா கொல்ல போறேன்.
டேய் மாயாண்டி, அவங்க ஆளுங்க அங்க நிக்கிறாங்கடா. டேய் நம்ம திவ்யா அங்க மயக்கமா படுக்க வச்சிருக்காங்கடா.
ஆமாடா மச்சான், திவ்யாடா அது.
டேய் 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 சத்யா, டேய்
அவசரப்படாதடா.
புறப்படுங்க.
எப்படிடா எப்படி
நல்லா என்ஜாய் பண்ணு. தம்பி? இவ மூஞ்சில தண்ணி அடிச்சு கொஞ்சம் எழுப்பு.
ஓகே.
ஆயிரம் இருந்தாலும் அவ்வளவு பணத்தை கொடுத்து தப்பு பாஸ்.
டேய் செல்லையா, இந்த கோப்ராவை இன்னும் சரியா புரிஞ்சுக்கல.
பாஸ், கோப்ரா பாஸ்.
என்னடா
மொத்த அமௌண்ட் திருப்பி கலெக்ட் பண்றீங்களே பாஸ்.
அதான்டா கோப்ரா. டேய் நம்பி, பணத்தை போய் எடுத்துட்டு வா.
ஓகே
போ போ, சீக்கிரம் எடுத்துட்டு வாடா.
பாஸ். இந்தாங்க பாஸ்.
டேய் நம்பி, அந்த விறகெல்லாம் எடுத்து வச்சு இவள கொளுத்துங்கடா.
டேய் நான் எப்படியாவது போய் திவ்யாவை காப்பாத்தணும்டா.
ப்ளீஸ்டா.
என் கண்ணால பாக்கணும்.
தூக்கு.
கொண்டு போங்க.
டேய் அவளை வச்சு கொளுத்த போறாங்கடா.
திவ்யா யாரோ எரிக்கிறாங்களா? திவ்யா எரிகிறாளா? டேய் விறகுக்குள்ள எரிகிறாளா? திவ்யா எரிகிறாளா? சத்யா, திவ்யா எரிகிறாளா? சத்யா எங்கடா இருக்கீங்க? வாடா. திவ்யா எரிகிறாளா? சத்யா, டேய் என்னடா நடக்குதுங்க? ஏன்டா திவ்யாவை காப்பாத்த மாட்டீங்க? சொல்றா, ஏன்டா எல்லாம் கம்முனா இருக்கீங்க? சொல்லுங்கடா.
டேய் சொல்றேன்டா, என்ன நடந்ததுன்னா.
இல்ல தீப்பெட்டி காணுமே. சில்லண்ணா உனக்கு தீப்பெட்டி இருக்கு?
நான் எங்கப்பா சிகரெட்லாம் குடிச்சிருக்கேன்?
செக் பண்ணி பாரு, இருக்கு பாரு.
இல்லப்பா.
இல்லையா?
சொல்றேன்ல.
சரிவா, பாஸ்ட் போய் கேட்கலாம்.
ஓகேவா?
டேய் செல்லன், ஏதாவது ஐடியா சொல்டா.
மித்த நேரத்துல ஏதாவது ஐடியா சொல்லலாம்டா. அந்த பதட்டத்துல ஒண்ணுமே புரியலடா. யாரா சொல்லுங்களேடா.
ட்ரெஸ் மாத்திட்டியா?
ஓகே.
சூப்பரா இருக்கு பாரு இல்லையா?
15 நிமிஷத்துக்கு ரெடிடா.
பாஸ், அவன் நல்லா எரிஞ்சிட்டு இருக்கா பாஸ்.
அப்ப திவ்யா எங்கடா?
டேய் அங்க பாருடா.
டேய் கொம்பேரி கோப்ராட்ட இருந்து இப்ப எப்படிடா தப்பிக்கிறது?
டேய் அதுக்கு ஒரு வேலை பண்றேன் பாருடா.
கொம்பேரி கோப்ராவா? இவன் பொம்பளை பிள்ளைகளை கடத்த அக்யூஸ்டா. ஏன்னா எங்க இருந்து பேசிய? என்னது களவாணி பாறையில இருந்தா? ஏ கொம்பேரி கோப்ரா, உன்னை நான் எப்படி மடக்கணும் பாத்தியா? என்கிட்ட சரணடைஞ்சிரு, தப்பிக்க நினைச்ச சுட்டுருவேன்.
நீ என்ன டென்ஷன் ஆகுற? நமக்கு என்ன போலீஸ் புதுசா? லட்சம் பேரை சுட்டுருக்கோம். தமிழ்நாட்டுல இவன் லட்சத்துக்கு ஒண்ணு. இப்ப பாருடா, கேப் போட்டு அடிக்குது பாருடா.
ஏய், உங்க துப்பாக்கியில குண்டு இல்ல, என்கிட்ட இருக்கு.
அண்ணா
என்ன பயப்படுற? கொம்பேரி கோப்ராட்ட வேலை பார்க்கறோம், பயப்படக்கூடாது. கோப்ராவை நம்பினோர் கைவிடப்பட்டார். அவன் துப்பாக்கியில புல்லட் இருக்கலாம், ஆனா கொம்பேரி கோப்ராவுக்கு மூளை இருக்கு. இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், சரண்டர் ஆகுறேன்.
ஏதோ மும்பை ஸ்டைல்ல ஏதாவது பண்ணோம்னு பார்த்தா கைய காட்டுதான்.
இதுவும் மும்பை ஸ்டைல்
கிழிஞ்சுது.
1 2 3. மாப்பிள்ள, இது அப்படியே தப்பா நினைச்சுக்காத. சத்யாவுக்கு திவ்யாவை ஏற்பாடு பண்ணி கொடுத்த மாதிரி எனக்கும் என் ஆளு குண்டுருக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுத்தேன்னா நீ தொழில பெரிய ஆளாயிருவடா.
ஏற்பாடா?
பகைவனை அழிக்கணும்னு போராடுறதை விட பகையை அழிக்கணும்னு போராடி ஜெயிச்சோம்னாக்கா எல்லார் வீட்டிலையும் ஒற்றுமை, சந்தோஷம். இதே மாதிரிதான்.
ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள போகணுமா?
போயிடலாம்.
எங்க யாராவது பேசுறது கிடைச்சா போதும், பேசிட்டே இருப்பீங்களே. வாங்க போலாம்.
நல்லா அடிமா அடி.
இருமா இருமா இருமா.
இப்படி பேசுவியா?
ஏமா அவனை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
அங்கிள், சத்யாவை திவ்யாக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண மாதிரி இந்த குண்டு பொண்ணை இவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்றான்.
அட, இதுக்கு தானா எனக்கு கூட இன்னொரு கல்யாணத்துக்கு வந்தா ஏற்பாடு பண்றான்.
என்னது, உங்களுக்கு பொண்ணு பார்க்க சொன்னீங்களா?
கோபப்படாத கௌசல, நம்ம 60ஆம் கல்யாணத்தை சொன்ன. ஆமா, எங்க வெள்ளச்சாமியை காணோம்? சம்பந்தி
எங்க இருக்க முதலாளி?
என்ன வெள்ளச்சாமி இது டிரைவர் யூனிஃபார்ம் எல்லாம்?
காலம் பூரா உங்களுக்கு காரை ஓட்டிக்கிட்டு உங்களுக்கு விசுவாசமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்ட முதலாளி.
மனிதன் மனிதன்.